ranipet மாவட்டம் சோளிங்கர் திமுக கிழக்கு மேற்கு மத்திய ஒன்றிய பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு கட்சி வளர்ச்சி பணிகள் குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் வெற்றி பெற அனைத்து நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் பாடுபட வேண்டும் என அமைச்சர் கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து சோளிங்கர் மத்திய ஒன்றியம் சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மத்திய ஒன்றிய செயலாளர் பூர்ணச்சந்தர் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக அமைச்சர் ஆர் காந்தி சிறப்புரையாற்றினார்.
யார் ஒரு சாதாரண ஆளாக இருந்தாலும் கட்சிக்கு செ நல்லா செஞ்சானா அவனை பாராட்டணும். யாராக இருந்தாலும் கேட்டு கேட்ப தப்பு பண்ணான். அதனால் நல்ல ஒன்றிய செயலாளர் உங்கள் பகுதிக்கு, அது இந்த பகுதி நல்ல பகுதி. இன்னும் ஒரு அஞ்சாயிரம் ஓட்டுனாரு, அஞ்சாயிரம் பத்தாது. எத்து மொத்தம் ஓட்டு எவ்வளோ வந்து இருபத்தி ஒன்பதாயிரம். நீ இருபத்தி ஒன்பதாயிரத்தில் இருபதனாயிரம் ஓட்டு நீ வாங்கணும், மிச்சம் ஒன்பதாயிரம் ஓட்டு தான் இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள்லாம் ஒற்றுமை பாடுபட்டு இந்த வெற்றிக்கு துணை வேண்டும் கேட்டுக்கொண்டு வாய்ப்பு நன்றி கூறி.
இதனைத் தொடர்ந்து சோளிங்கர் பாஜக ஒன்றிய செயலாளர் சிவகுமார் தலைமையில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் அமைச்சர் ஆர் காந்தி முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். அவர்களுக்கு அமைச்சர் கட்சி துண்டு அணிவித்து அனைவரையும் வரவேற்றார். முன்னதாக புலிவலம் கிராமத்தில் நாற்பது அடி உயர கொடிக்கம்பத்தில் அமைச்சர் கொடியேற்றி வைத்து நிர்வாகிகளுக்கு இனிப்புகள் வழங்கினார். அப்போது மாவட்ட துணை செயலாளர்கள் சிவானந்தம், துரை மஸ்தான், ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன், ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நாகராஜ், மாவட்ட வழக்கறிஞர் தலைவர் உதயகுமார், ஊராட்சி மன்ற தலைவர்கள் பாபு என்கின்ற ஜெகதீசன், நிர்மலா, முன்னாள் ஊராட்சி ஒன்றிய தலைவர் நாகராஜ், வர்மன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.